மகாபாரதையில உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காத என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா இந்த பாட்டு அடிக்கடி கேட்டிருப்பீங்க அடிபட்டு அடிபட்டு அப்படி கிடந்தப்ப எத்தனையோ அம்பு விட்டு பார்த்தா அர்ஜுனன் அவன் சாகல ஏன் சாகல அவனுடைய தர்மம் அவனை தலை இருக்கு இப்ப கிருஷ்ண பரமாத்மா பார்த்தார் நல்லா கவனிங்க எல்லா உயிரையும் காப்பாற்ற வேண்டிய கிருஷ்ண பரபாத்மா ஒரு உயிரை வாங்கிறதுக்காக போறாரு அப்படியே போறாரு தாய்க்கு நீ மகன் இல்லை தம்பிக்கு அண்ணன் இல்லை பழி ஏற்றாயடா கர்ணா உன்பழி ஏற்றடா என்ன அர்த்தம் ஒரு ஒரு மனுஷனுக்கு மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேர் தான் அவனை முன்னுக்கு வர முடியும் இந்த நாலு பேராலையும் கைவிடப்பட்ட ஒரே மனுஷன் யாரு தெரியுமா கர்ணன் பெத்தோடனே தூக்கி போட்டா குந்தி சூரிய பகவான் அப்பா கவனிக்கவே இல்லை வாத்தியாரு பரசுராமர் என்ன பண்ணாரு படிச்ச பாடம் எல்லாம் மறந்து போகும்ட்டாரு முடியாரு கடவுளே வர்றாருங்க எதுக்கு அவரை காப்பாத்தவல்ல உன் புண்ணியத்தை வாங்கிக்கிறேன்னு வர்றாரு வந்தாரு வந்தவர் அந்தன வடிவத்தில் வந்தாரு வந்துட்டு கர்ணா உங்ககிட்ட கொடை கேட்டு வந்தேன் அப்படின்னார் நல்லா கவனிங்க போர்க்களத்தில் அடிபட்டு கிடக்கிறவன்ட்டு கூட கேட்க முடியுமா உடனே அப்பாவும் பார்த்துட்டு சரி தர்றேன் என்ன வேணும் நீ செஞ்ச புண்ணியத்தெல்லாம் எனக்கு தரணும் சிரிச்சாங்க கரே நான் தரத்தக்கதை கேட்டோய் என்னால் இப்ப தர முடியாத கேட்டேன் ஒரு புலியோதரை கேட்டிருந்தேன் நல்லா கொடுக்க முடியுமா உலோக்சான் கேட்டிருந்தேன்னு நான் எங்க போய் வாங்குவேன் சரி நான் தர்றேன் எப்படி தரணும் இன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ் பத்திரம் பதியம் பண்ணுற மாதிரி அந்த காலத்தில் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் சூரியன் தான் ஆதாரமா வச்சு பண்ணுவோம் உடம்புல ஓடுற ரத்தத்தை வச்சு என் கையில ஊத்து அதே போல அந்த அம்பை புடுங்கி நான் செய்த புண்ணிய அத்தனையும் இதில் வந்து சேருமாறு உனக்கு தருகிறேன் இதை பாடம் நடத்துகிறேங்க ஒரு பையன் தெரிஞ்சு ஒரு கேள்வி கேட்டான் மறக்கவே முடியாது எனக்கு என்ன கேட்டான் தெரியுமா அவன் செஞ்ச புண்ணியத்தெல்லாம் கொடுத்துட்டான்ல இப்போ ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கான்ல இப்ப கொடுத்தது இது வரைக்கும் செஞ்சது சரியா போச்சு இப்போ ஒரு புண்ணியம் பண்ணிட்டானே அப்ப கணக்கில் ஏறுமே அதுக்கு தான் இலக்கண ஆசிரியர் என்ன பண்ணாங்க செய் புண்ணியம் அப்படின்னாங்க வினை தொகைன்னு பேர் செய்த செய்ய போகிற மூணு காலத்துக்கும் பொருந்தும் அதனால் அதில் ஒற்று போடக்கூடாது ஒற்றுன்னு நினைமா புள்ளி வச்சு எழுத்து வராது உதாரணமாக கல்யாண பத்திரிகை அடிக்கிறப்ப திருவளர் செல்வன் அடிக்கணுமா திருவளர் செல்வன் அடிக்கணுமா ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட திருவளர் செல்வன் வரணுமா இச்சு வருமா வராதா வராது ரொம்ப நன்றியா சொன்னவர் எந்திரிங்களேன் நான் மகிழ்ச்சியாக பார்த்துக்கிறேன் வாழ்த்துக்கள் வா ஒரு கைத்தட்டி கொடுங்க உண்மையாக கரெக்டாக சொல்லிட்டாரு திருவளர் ஏன் வராது தெரியுங்களா வளர்கின்ற வளர போகிற வளர்ந்து கொண்டிருக்கின்ற இப்ப ஊறுகாய்னு போடுங்க இக்கு போடுவீங்களா அது போடுவீங்களா எனக்கு ஒரு அனுபவம் என் நண்பர் இப்படி ஒரு பத்திரிகை கொண்டு திருவள்ளர் செல்வன் அடிச்சிருந்தாரு நான் வாங்கி அடிச்சு கொடுத்தேன் அப்படி போடக்கூடாதியா அப்படின்னு என்னை கூட்டு போயிட்டார் பத்திரிகை ஆபீஸ்க்கு அவர்கிட்ட போய் ஐயா போடக்கூடாதுங்கிறாரு அவர் உடனே ஒரு ஃபைல் எடுத்து என்கிட்ட போட்டார் நாற்பது வருஷமாக போட்டுக்கிட்டுருக்கேன் என்னையை தப்பு சொல்லக்கூடாது நான் அப்புறம் திருத்தி கொடுத்தேன் ஆ உங்களுக்கு தெரியாதுன்ட்டார் நான் எம்ஏ எம்பில் பிஹெச்டி பிரயோஜனம் இல்லை சரி விடு அப்படின்ட்டேன் ஏன் சொன்னேன் தெரியுமா கல்யாணத்தில் இச்சு இருந்தால் பரவாயில்லன்னு நான் நினச்சேன் இது பல பேருக்கு புரியலைன்னு நினைக்கிறேன் பரவாயில்ல இப்போ அவன் செய் புண்ணியம்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா செய்த செய்ய போகிற அத்தனை புண்ணியமும் அப்படி தாரவார்த்தை கொடுத்தாங்க இப்போ நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க அப்படி கொடுத்த உடனே இந்த உருவம் மாறி கிருஷ்ணபிரமாத்மா மகாவிஷ்ணுவாக அவனுக்கு காட்சி கொடுத்தாருங்க அப்போ அவன் பார்த்தான் ஒரு வார்த்தை சொன்னால் இந்த காட்சியை பார்க்கறதுக்கு சில பேர் செத்து வைகுண்டம் போகிறான் சில பேர் காத்துல போய் உட்கார்ந்து தவம் பண்றான் சில பேர் நெருப்புல நிற்கிறான் ஆனா நான் ஒண்ணுமே செய்யாம உன்ன பார்த்துட்டேன் ஒண்ணுமே செய்யாமல் அவன் வாழ்நாளான் செஞ்ச தர்மம் அவனை பார்க்க வச்சது இப்ப கிருஷ்ண பரமாத்மா ஒரு கேள்வி கேட்டாருக்கேன் கர்ணா உனக்கு என்னடா வேணும்னு கேட்டார் நல்லா கவனிங்க வாங்க வந்தவர் உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார் அவன் சொன்னாங்க இல்லை ஏழே பிறவிக்கும் முந்தனோடு உற்றோமே உமக்கே யாம் உமக்கேயாம் ஆட்சி கிராமங்கள் மாத்தேலவரும் ஆண்டால் சொல்வது போல அவன் சொன்னா இந்த மட்டுமில்ல எடுத்தாலும் இல்லை என்று வருவோருக்கு இல்லை என்று சொல்லாத இதயம் நீ அருள் வேண்டும் யாராவது இல்லைன்னு வந்தா நான் இல்லைன்னு சொல்லாத இதயத்தே எனக்கு பெரிய பெரிய பணக்காரர் சேர் போட்டு உட்கார்ந்து இருந்தாருங்க அந்த பக்கமும் பிச்சைக்காரன் போனா ஐயா கொஞ்சம் சோறு போடுங்க இல்ல ஒரு வேட்டி கொடுங்க கிடையாது ஒரு ஒரு ரூபா இருக்குமா இல்ல அப்ப வாங்க பிச்சை எடுப்போம் அப்படின்னு இருக்கான் நான் கேட்கற எதுவுமே ஓன்ட்ட கிடையாது நீ ஏன் ஜாரி போட்டு உட்கார்ந்துருக்க அவன் சொன்னா நான் எத்தனை பிறவி எடு இல்லைன்னு வருவோருக்கு இல்லைன்னு சொல்லாத பொருளை தலை கேட்கலங்க இல்லைன்னு சொல்லாத இதயத்தை கொடுனா அத்தனையும் தருவண்டான்னு சொல்லிட்டு அவனை அப்படி அணைச்சிக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டா இருக்கு இப்போ நான் கதையை முடிக்க போறேன் ஒரு கேள்வியோட முடிக்க போறேன் வரம் கொடுக்கறதுக்காக ஒன்னும் கிருஷ்ண பரவத்மா வரல அவன்கிட்ட புண்ணியத்தை வாங்க வந்தாரு புண்ணியத்தை வாங்கிட்டாரு வாங்கினவர் அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு ஏன் கேட்டாரு வந்தா வந்த வேலை முடிஞ்சில்ல போக வேண்டியதானே ஏன் கேள்வி கேட்டார் தெரியுமா கொடுத்து செவந்து கைய கையவுடைய அந்த கர்ணர் இருக்கான் இல்லையா அவனுடைய ரத்தம் இவர் கையில உடனே இவருக்கு ஏதாவது கொடுக்கணும் போல ஆசையா இருந்ததாங்க நான் ஏதாவது கொடுத்தா என்ன கடவுளையே கொடுக்க வைத்தவன் யார் என்று கேட்டால் கர்ணன் என்று சொன்னால்